ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க கோதுமை தோசை சுடலாம். இப்போ கடைசி தோசை ஊற்றிக்கலாம். எல்லா கோதுமை தோசையும் சுட்டாச்சு. இப்போ இதுக்கு தக்காளி சட்னி வச்சுக்கலாம். தக்காளி சட்னிக்கு கடாய் வச்சுக்கலாம். தக்காளி ஒரு 6-7 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையான கொஞ்சம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், கொஞ்சம் வெங்காயம், அவ்வளோதான். இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ மிளகா போட்டுக்கலாம். ஒரு 3 மிளகா மட்டும் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இது கூட பூண்டு போட்டுக்கலாம். நல்லா பூண்டு வதங்கட்டும். இப்போது வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு பூண்டு போட்டுக்கலாம். இப்போது தக்காளி போட்டுக்கலாம். தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. தக்காளியை நல்லா வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு விடலாம். நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு விட்டு நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு விடலாம். நல்லா வதங்கட்டும் தக்காளி. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சு சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி சட்னிக்கு தக்காளி அரைச்சிட்டு வந்துட்டேன். தக்காளி சட்னிக்கு சட்டி காயட்டும் நல்லா. தக்காளி சட்னிக்கு தாளிக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். தக்காளி சட்னி எண்ணெய் தட்டி இது நல்லா காயட்டும். அடுப்பு சட்டி நல்லா காயட்டும். இப்போது கடுகு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை. ஏற்கனவே தக்காளியில் உப்புலாம் போட்டிருக்கு, அதனால் உப்பு போட தேவையில்ல, பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி அரைச்சி வச்சுக்கிற விழுதை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி சுத்தமாக தண்ணியெல்லாம் போன பிறகு கொஞ்சம் கிரேவி மாதிரி வரும்போது எடுத்துக்கலாம். தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கோதுமை தோசை தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.